Hi friends, இன்னைக்கு வீடியோ வந்து செம்மையா இருக்கும். ஒரு camp ஃபயர் வீடியோ தான். இதுலயே வெண்ட் ராங்காவும் ஒரு விஷயம் முடிஞ்சுது. எதுவும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க என்ன நடந்ததுன்றத. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போலாம்.
தாத்தா முடி எடுத்துடலாம், ஒரு மாதிரி இருக்கும்.
என்னடா குட்டி பண்றீங்க? ஒரே புகை மூட்டமா இருக்குது.
சோளம் சுடுறோம், camp ஃபயர் போட்டு சாப்பிட போறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க என்னெல்லாம் இருக்குது. வந்து camp ஃபயர் போட்டுட்ருக்குறாங்க. அது இல்லாமல் வந்து வெளியே இன்னைக்கு நைட் டின்னர் வந்து வெளியே வாங்கிட்டு வந்திருக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து சாமி பிரசாதம் சக்கரை சாதம் இருக்குது.
வெய் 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 கிரில் வெய்.
சோளம் வந்து சுட போகிறோம்.
அது எரிஞ்சாதான்.
ஸ்வீட் பொட்டேட்டோ இருக்குது, அதையும் சுட போகிறோம்.
வெய் வெய், அவ்வளோதான்.
அப்படியே வச்சிருமா, மேலே வச்சிருமா, திருப்பிக்கலாம்.
வெய்,
அது எதுக்குன்னா அப்பப்போ திருப்பி விட்றதுக்கு, அவ்வளோதான். இதையும் எடுத்து அடுக்குடா, இதையும் எடுத்து அந்த பக்கம் அடுக்கு, அந்த பக்கம்.
இந்த இலை எரிஞ்சிரும். இலை
அது ஒன்றும் ஆகாது, ஒன்றும் ஆகாது.
எரியட்டும், ஒன்றாவது எரியட்டும்.
ம்
பத்தி போகுது பேனு.
ஸ்வீட் பொட்டேட்டோ இது சொரிக்கலாமா?
ம் வேணாம், நீ அப்படி.
ஆ, அதையும் சொல்லிக்கலாம்.
ஆ சரி சரி.
திருப்பத்துக்கு திருப்பத்துக்கு
இது அந்த பக்கம் தூக்கிக்குது ஏங்க?
அது பேலன்ஸ் இல்ல, நடுவுல
அது பேலன்ஸ் இல்லை,
ம் அந்த
கொஞ்சம்.
நடுவில் பபுள்ஸ் இருக்குல்ல, சென்டரில் வருது, சென்டரில் வருது.
பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று வைங்க எல்லாம். அந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று வைங்க.
அதை அப்படியே பிடிச்சி வச்சுக்கோ கொஞ்சம்.
ஆ அப்படி வைங்க. கொஞ்சம் இது பண்ணுங்க, நேராக வைங்க கிரில்ல.
கட்டை பத்தி போகுது. ஏய், கட்டை பத்தி போகுது.
இது வந்து அப்பப்போ இப்படி திருப்பிக்கும் குட்டி, இல்லைன்னா கருத்துரும். இப்போ உடனே இதாயிருச்சு.
ஏய் சூப்பர்.
ம் அனல் அதிகமாக இருக்குதுல்ல,
ஸ்டீல் இருந்ததுன்னா கை ஹீட்டு தாங்காது.
அலுமினியம் அலுமினியம் கூட செய்யலாம்.
என்ன அதுவும் தான் சூடு ஏறும்.
ம், தெரியாது.
இந்த பக்கம் வை, இந்த பக்கம் வை.
இந்த பக்கம் எனக்கு ஆக்சஸ் இல்லை.
என்ன பண்ணணும்னா நம்ம சோளத்தை தூக்கி இப்படி வச்சிருங்க. அது ஸ்லோவாக எரிஞ்சால் கூட வெந்துடும். இதை தூக்கி இதை போடுங்க. திருப்பிக்கினே இருக்கணும் குட்டி சோளம்.
ம் ம்
ம் ம்
சரி, சோறு சாப்பிட்டேன், பசி.
இந்த பக்கம் தள்ளு. இது சூப்பராக வேகணும். எப்படி நம்மளோட இது பிரிச்சிடல மாட்டாத இலைய.
ம்
ஆமா,
சூடா இருக்கு போது. வாசி ஆசைப்பட்டி செஞ்ச திண்டுக்கல் தலப்பா கட்டி
ஆசைப்பட்டி செஞ்சது திண்டுக்கல் தலப்பாகட்டி
திண்டுக்கல் இல்லை, திருத்தணி தலப்பாக்கட்டி.
தலப்பா
தலப்பா கட்டி.
barbecue குச்சி எதுனா இருக்குதா?
ஏ ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டான் சாய்ப்பியான் சாப்பிட.
இதை விட்டுடு.
ஓகே, இது என்னது?
Schezwan gobi fried rice,
ஆமா,
அப்புறம் எடுங்க,
இது வந்து கொத்து பரோட்டா.
கொத்து பரோட்டா, இதுவும் கொத் இது பன்னீர் செஷ்வான் ஃப்ரைட் ரைஸ்,
இது வந்து
அதை எடுங்க.
இன்னொன்று கொத்து பரோட்டா தான்.
ஓகே,
ரெண்டு கொத்து parotta, paneer Schezwan fried rice ஒன்று, கோபி இருக்குது தட்டு.
நம்ம வந்து தட்டில் போடுற அளவுக்குலாம் பொறுமை இல்லை, அப்படியே எடுத்து சாப்பிடலாம்.
இந்தாங்க, இது நல்ல தட்டு.
இங்கே வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ ரெடி ஆகிட்டு இருக்கு. இங்கே வந்து ஸ்வீட் கார்ன் ரெடி ஆகிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சு.
நெக்ஸ்ட் நாங்கள் ஃபுல்கா வெயிட்டிங்கில் இருக்குது.
புல்கா வந்து இது ரெடிமேடு புல்கா வாங்கிட்டு வந்திருக்கிறோம். அப்படியே நெருப்பில் சுட்டு சாப்பிட்லான்னு.
ம்
ஃபஸ்ட்டு வந்து வாங்கிட்டு வந்தது சாப்பிட்டுட்டு அப்புறம் வேணும்னா சுட்டுக்கலாம். இந்த நேரத்தில் வந்து ஒரு விஷயம் நான் ஷேர் பண்ணுறேன். எங்களுக்கு வந்து ஒரு சில டைமில் வந்து எல்லாருக்குமே இருக்கக்கூடியது தான்.
சூப்பர்.
திடீர்னு ஒரு மன கஷ்டம் ஒரு மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி வந்து ஏதாவது அதை முறியடிக்கிறதுக்காக பண்ணுவோம். இன்னைக்கு வந்து வீடியோ எடுக்கிற மாதிரி சுத்தமாக பிளான் இல்லை. வெளியே டின்னர் வாங்கிட்டு வந்தோம். சரி camp ஃபயர் போகலாமா, மேலே போயிட்டு கொஞ்ச நேரம் இருக்கலாமா அப்படின்னு பேசிட்டு இருந்தோம். எல்லாம் வந்து பத்தெல்லாம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் தான் திடீர்னு சரி வீடியோ எடுத்துடலாமே அப்படின்ட்டு நான் தான் இது பண்ணேன். அதால தான் வந்து நைட்டில அப்படி இருக்கிறோம். ஆஹ் அப்படியே நார்மலா வீட்டில் இருந்த மாதிரி அப்படியே இருந்தது. காரணம் அதுதான். ஏதாவது ஒரு மனக்கசப்பு உங்களுக்கும் இந்த மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி family யோட கொஞ்ச நேரம் மனசு விட்டு பேசணும்னா சரியாயிடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் யூஸ் பண்ணிக்கங்க. நாங்கள் அப்படிதான்ப்பா.
குளிர் காஞ்சிக்கிட்டே வந்து இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
கிளைமேட் வந்து செம்மையா இருக்குது. அந்த கிளைமேட்டுக்காகவே நாங்கள் மாடிக்கு வரோம். நைட் ஆச்சுன்னா செம்ம சில்லுன்னு இருக்குது.
ஆமா,
பக்கத்துல நெருப்பு கத கதன்னு சூப்பரா இருக்குது. அதுல வந்து கொத்து பரோட்டா, இங்க வா கிட்ட, கொத்து பரோட்டா, paneer Paneer Schezwan fried rice.
Paneer veg fried rice.
எப்படி காம்பினேஷன் பாருங்க. எல்லாமே வந்து காரசாரமா அப்படியே அந்த நெருப்பு இது குளிருக்கு எதமா.
அப்புறம் சோளம்.
ஷெஷ்வான் நிறைய மிளகா போட்டு வச்சிருக்கிறாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
இதில் ஹைலைட்டே வந்து இந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்து ரொம்ப நாளாக சுட்டு சாப்பிடணும்னு பசங்களுக்கு ஆசை. நெருப்புல சுட்டு சாப்பிட்டா எப்படிமா இருக்கும் அப்படின்னு கேட்டுட்டே இருப்பாங்க. நாங்களாம் வந்து சின்ன வயசுல அம்மா சுட்டு கொடுப்பாங்க, அடுப்பு இருந்தது. இப்போ இவங்களுக்கு ஒரு சான்ஸ், இதால வந்து சுட்டு சாப்பிட போறாங்க. ஏற்கனவே வந்து சூப்பராக சோளம் வந்து சுட்டாச்சு. அழகாக அப்படியே லெமன் மிளகா பொடியெல்லாம் அப்படியே தேய்ச்சி சாப்பிட வேண்டியதுதான். மோஸ்ட்லி வந்து டென்ஷன் பார்ட்டி வந்து நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டில். ஆனால் அதை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காகவே வந்து கௌசிப்பா இந்த மாதிரிலாம் வெளியே திடீர்னு கூப்பிட்டு போயிடுவார், இல்லை இந்த மாதிரி ஏதாவது அந்த மாதிரி தான் வந்து இன்னைக்கு வந்தோம். ரொம்ப பெரிய அளவுலாம் ஒன்றும் டென்ஷன் இல்லை. சின்ன சின்ன ஒரு இதுன்றது வந்து family யில் எப்பயுமே இருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்களும் family யோட மனசு விட்டு பேசுங்க, எல்லாமே சரியாயிடும். நம்மளால முடியாதது எதுவுமே இல்லை.
ஊ
புல்கா சூப்பர். அப்படி நெருப்புல பாருங்க, செம்ம அட்டகாசமா வருது.
புஸ்ஸுன்னு ஏறுது.
இன்னைக்கு அப்பா தான் ஷெஃப்பு.
தலப்பாகட்டி.
தலப்பாக்கட்டி செஞ்சது திருத்தணி தலப்பாக்கட்டி.
கொஞ்ச நேரம் வேகட்டுங்க, கொஞ்ச நேரம் வேகட்டும், கொஞ்ச நேரம். ஓட்டை போட்டுறாத,
ஓட்டையாகி போச்சு, ஓட்டையாகி போச்சு அது.
அதை பிடிக்கும் போது கேர்ஃபுல்லா பிடிக்கணும், ஓட்டை ஆயிடும்னா.
கம்முன்னு நல்லா கொடு.
பா போஸ் கொடுப்பா. அங்கே கா கை வைக்கிற மாதிரி
ம்
செஞ்சது திருத்தணி தலப்பாக்கட்டி.
போட்டு எடு.
ஆ எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
ம் கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும், இருங்க.
செஞ்சது திருத்தணி தலப்பாக்கட்டிங்க.
ம்
என்னடா சாப்பிடுங்க, அப்படியே இல்லை.
செம்மையாகுது. இவங்க வந்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க.
அதனால தான் அப்பா ஷெஃப் ஆயிட்டாங்க.
ஆமாம்.
பாருங்க என்ன நடக்குது பாருங்க இங்க. ஏய் ஏய் எல்லாம் பாருங்க இங்க. ஃபுல்கா ரெடி பண்ணி துண்டுட்டு இருக்காங்க கைஸ். நைட்டில் அப்பா தான் வந்து தலப்பா கட்டி போட்டுக்கின்னு திருத்தணி தலப்பா கட்டி.
ம்
வீட்டுக்கு வந்தீங்கன்னா ஃபுல்லாக புல்கா துண்ணலாம்.
இப்படி போடுங்க.
உப்புது காய்ஸ், அப்படியே
அதான் பத்தலை, அது முடிக்கிட்டோம்.
இரு இரு இல்லை இரு இரு அது போட்டு செமையாக வந்துருச்சு.
புஸ்ஸுன்னு அப்படியே பொங்குது அப்படியே.
திருப்பி போட்டால் தான் உங்களுக்கு இருக்கும்.
ம் இன்னும் கொஞ்சம் நடுவில் நவுத்தி விடுங்க, அந்த பக்கம் அனல் இருக்குது.
இன்னும் கொஞ்சம் ஹீட் இருந்தால் கொஞ்சம் குயிக்காக வந்துடும். இல்லை
பாடி அப்படியே தத்தா அப்படியே பொங்குற மாதிரி பண்ணுது.
இல்லை திருப்பி போகணும். ஆ ஆ
உப்புது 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 உப்புது. அனல் உரைக்குதுன்னு நினைக்கிறேன் அடியிலேருந்து.
இது ஏய்
அனல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, அதால் ஸ்லோவாக இதாகுது. ந நல்ல அனல் இருந்துச்சுன்னா உடனே அப்படியே பஃபியாக வந்துடும்.
ஐயே ஐயே சோஃபா மாதிரி இருக்கு கைஸ் பாருங்க.
ரொட்டி இதுதான் ரொட்டி.
இந்த புகை வந்து மூக்கில் அடிச்சு மூக்கெல்லாம் நமக்கு இதுவாயிடுச்சு.
போதும் நிற்கித.
ஸ்வீட் பொட்டேட்டோ ஸ்வீட் பொட்டேட்டோ சைடில் வந்து நிற்குது காய்ஸ்.
எது?
சாப்பிடுவாங்க.
சப்பாத்தி சப்பாத்தி ஆ சப்பாத்தி மேலே சூட்டில் போட்டு மேலே மேலே இன்னும் இந்த பக்கம்
ஆ அப்படியே இப்படி
அது ரொம்ப தீஞ்சிரும் அங்க வச்சா.
தீயாது வை, காட்டிக்கிட்டே இருக்கணும், காட்டிக்கிட்டே இருக்கணும்.
நெருப்பு நல்லா இருக்கும்டா, புஷ்ஷுன்னு வந்துடும்டா நெருப்பில் வச்சா. வெள்ளிக்கிழங்கு நவுத்து.
அப்படியா?
ம்
ம் வெள்ளிக்கிழங்கு நவுத்திட்டு அந்த இடத்துல வெய்யுமா, அப்படி வெய்யுமா.
வர வர வர.
இப்போ திருப்பு
திருப்பி விடு திருப்பி விடு திருப்பி விடு.
திருப்பிக்கிட்டே இருக்கணும். ஆ
தீஞ்சிட்டு போகுது.
அப்படியே வந்து பாரு, நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும். உடனே வந்துருச்சு பாரு. தீயுதுல.
ஆமா,
தீது வேணாம், எடுத்துரு
சரி தூக்கி பிடி,
ம் தீ அதிகமாக வருது இல்லை,
எடுத்துரு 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 வேணாம்.
அதுதான் சொல்றேன்.
ஒன்று தூக்கி பிடி தூக்கி பிடி.
தூக்கி பிடிக்கலாம். அப்படி
ஓட்டை வந்துச்சு.
வச்ச இடத்துல அது
போல் போல ஆயிடுச்சுடி.
ம்,
சப்பாத்தி அது நாஸ்தின்னு நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு சாப்பிட முதல்ல நெருப்பு
ரொம்ப அதிகமா இருக்கு அது.
சரி இதை சாப்பிட்ரு.
தான் பெஸ்ட்டு.
தீ
ஆ
ஐயோயோ அந்த ஓரமாக வை,
எரியுது அது தீஞ்சி
மேலே போட்டுக்காதடி, ஓரமாவே வெய்.
அந்த ஓரமாக வை, கொஞ்ச நேரம் வேகட்டும். அந்த ஓரமாக வச்சிரு, வேகட்டும். ஆ பா நெருப்பு சாப்பிட முடியுமா இப்போ அதை?
செம்ம நெருப்பு அதிகமாக இருக்குது.
கப்படிக்கு போகுது.
போதும் போதும், திருப்பி திருப்பி
ஓ, கொலை பண்ணிக்கிறோம் அதை
இன்னும் வேகலையா?
ரகலை பண்ணிட்டாங்க.
போட்டு.
ம்
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன்.
ஐயோ, நல்லா வந்து
ஆனால் அடுப்பில்
ஒண்ணு தாடி எனக்கு அந்த பக்கம் இருக்கு.
நான் தான் வெளியே வருது.
அது அது
இந்த ஸ்மோக் பட்டிருக்கும், அவ்வளோதான்.
இதா இந்தா
அதனால தான் கலர் சேஞ்ச் ஆகுது.
ம்
சரி, சாப்பிட்டுட்டேம்மா அதை.
பார்த்து கம்பி சூடும்.
ம் ம் எனக்கு வேணாம், போதும்.
ம் நீங்கள் சாப்பிடு.
இப்ப இது வந்து ஓப்பன் பண்றதுதான் சேலஞ்சே.
ரெண்டு பேரும் இந்த லாஸ்ட் ஒருத்தர் அந்த லாஸ்ட் ஒருத்தர் உக்காந்துங்கிறீங்க. என்னதுடா?
சரியான சூட்ல இருக்கும் இது வந்து.
ம்
பிரிச்சு சூடா சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு. மேஷ்மெல்லோலாம் அடுத்த வாட்டி
மாஷ்மலோ இருக்குல்ல,
ம்
பிளான் பண்ணி வாங்கிட்டு வந்துடலாம்.
அதை அப்படிதான் சாப்பிடுவாங்க. அது கூட நெக்ஸ்ட் நான் கேட்டிருக்கேன் மாஷ்மலோ, இதுக்காக மாஷ்மலோ வாங்கலாம் அப்படின்னு.
ஆமாம். ம்
சுட்டு சாப்பிடணும்.
மேல அப்படியே உருகும். அந்த உருகுறதுல அதம்மா மேல உருக்குமா அந்த மேஷ்மெல்லோ அப்படியே அது அப்படியே ஒரு மாதிரி சியூயா வரும்.
நம்ம ஏற்காடு எங்கன்னா போனோம்னா வாங்கிட்டு வந்துடலாட்டம். ம்
அதை பிஸ்கெட்ல அப்படியே வச்சு சாப்பிடுவாங்க இந்த camp ஃபயர்லாம் பண்ணும்போது. சரியான ஹீட்ல இருக்குது,
செம்மையாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்குறோம். சாய் வந்து உள்ளே படிச்சிட்ருக்குறான், அவன் வரமாட்டானா. சரி ஓகே, நல்ல பிள்ளையா நமக்கு எடுக்கிறது.
ஏ தீஞ்சு போகுது அது.
சரியான சூட்ல இருக்குது.
நல்லா சில்லுன்னு ஆகிட்டே டைம் ஆக ஆக நல்லா சில்லுன்னு ஆகுது. அதுக்கேற்ற மாதிரி சூடாக சூப்பராக இருக்குது. டின்னர்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு பதினொன்னே கால் வரையும் உட்காந்துட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இந்த பாயிலே அப்படியே படுத்துட்டே கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து உள்ளே போய் வந்து சாய், கௌசி, கௌசியப்பா தூங்கிட்டாங்க.
அது வேற எனக்கு வலிக்குதுங்க.
எனக்கு ஜனனிக்கு என்னன்னு தெரியல, தூக்கமே வரல.
சரி.
ஏதோ ஒன்று பேசிட்டே அப்படியே இருந்துட்டோம். இப்போ டைம் பாருங்களேன், பயந்துருவீங்க நீங்களே. அந்த மாதிரி வந்து முழிச்சிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் இடையில எத்தனை மணி நேரம் தூங்கணும்னா அடுத்த கிளிப்பில் வரும் பாருங்களேன். டீ குடிச்சு குடிச்சாச்சு. டைம் பார்த்தீங்கன்னா இப்போ நாலாயிருச்சு, மூணு ஐம்பது தான், மூணு ஐம்பது ஆயிடுச்சு.
ஃபோர் ஆக போகுது. சம்டைம்ஸ் தூக்கம் வராது,
சாய் பையன் கௌசி எல்லாம் தூங்குறாங்க.
சம்டைம்ஸ் எனக்கு தூக்கம் வராது. நிறைய வாட்டி ஆகும்.
நானும் ஜனனி மட்டும் முழிச்சிட்டே இருந்துட்டோம். இவங்க எல்லாம் தூங்கி எழுந்தாச்சு. மூணு மணிக்கே கீழே போவோம். சரி கௌசியப்பாவை எழுப்பிட்டு போகணும்.
சரி கோலம் போட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு இறங்கி கீழே போயிட்டு கோலம் போட்டு தண்ணிலாம் பிடிச்சிட்டு மேலே வந்து காஃபி குடிச்சிட்டு அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிட்டு தூங்கலாம்னு தூங்கிட்டு இருக்கோம்.
இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கினா திரும்ப ஏஞ்சிடணும். இங்கேருந்து கரெக்டாக ஒரு மணி நேரம்.
ஆமாம்,
ஓகே, காலையில் பார்க்கலாம்.
ஓகே பார்க்கலாம்.
எங்கடி போயிட்டு வந்த? எங்க போயிட்டு வந்துங்கிற?
பால் எடுத்துன்னு வந்துங்கிறா, பால் சர்க்கரை டீ போடுறதுக்கு.
பால் சர்க்கரை குடிச்சிட்டு வந்துங்கிறியா?
காலை வேலை எல்லாம் முடிச்சாச்சு. இன்றைக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு மணி நேரம் தான் ஃப்ரெண்ட்ஸ் தூங்கணும். கொஞ்ச நேரம் மேலே வந்து அந்த செடிங்கெல்லாம் இங்கே பெருக்கிற வேலைலாம் இருக்குது. இங்கே பாருங்கள், நிறைய இலைங்கள்லாம் கொட்டிருச்சு. வாரத்துக்கு ஒரு முறை பெருக்கலான்னு பார்த்தா அதுக்குள்ளவே கொட்டுது. ஒரு மூணு நாள் ஆயிருக்கும். எல்லாமே வந்து இலைங்க காயறதுனால டக்கு டக்குன்னு அப்படியே குப்பையாயிருது. எல்லாம் கொட்டி புது இலை வந்துருச்சுன்னா கொஞ்ச நாளைக்கு நல்லாயிருக்கும். சரி, வெயிலுக்கு முன்னாடி வந்து கூட்டிடலான்றதுக்காக வந்தேன். பாருங்க, ஃபுல்லாக இந்த அவரைக்காய் வந்து நிறைய பூ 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 எடுக்க போகுது, நிறைய காய் வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பாவக்காய் கொடி வளர்ந்துட்டுருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கத்திரிக்காய் செடி அதில் வந்து அழகாக பாவக்காய் கொடி வந்துருக்குது. இதை வந்து கட்டி கொஞ்சம் மேலே விடணும், கயிறு கட்டி. அந்த மாதிரி குட்டி குட்டி வேலைலாம் இருக்குது. டைம் பார்த்திங்கன்னா ச ஏழே காலுக்கு மேலே ஆயிடுச்சு, ஏழு இருபது. வசலை கொடி சூப்பராக ஏறிட்டுருக்குது. குட்டி குட்டி க்ளீன் பண்ணுற வேலையெல்லாம் இருக்குது. தக்காளி செடியெலாம் அட்டகாசமாக தக்காளி ஃப்ரெண்ட்ஸ். அம்மா வந்து தக்காளி காய் வந்து கூட்டு வைப்பாங்களாம். நாங்கள் சின்ன பசங்களாக இருக்கும்போது வந்து பின்னாடி நிறைய ஸ்பேஸ் இருக்கும் மண், அந்த அந்த இடத்துலலாம் தக்காளி செடி போட்டு நிறைய வந்து காயெல்லாம் நிறைய செடி வச்சுருப்போம் நாங்கள் சின்ன பசங்களாக இருக்கும்போது. அப்போ வந்து தக்காளி காய் வச்சு ஏதோ கூட்டு செய்வாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் யாராவது அந்த மாதிரி பண்ணுவீங்களான்னு சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து அம்மாவுக்காக இந்த தக்காளி காயெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் அம்மாக்கிட்ட கொடுக்கணும். ஏன்னா வந்து எனக்கு செய்ய தெரியாது, நான் எப்பவும் செஞ்சதில்லை. இந்துங்க இந்த செடி பாருங்கள் சாஞ்சி இருக்குது, இது முதல்ல கட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே ஒரு ரவுண்டு முதல்ல ஒரு ரவுண்டு கட்டணும். ஆனாலும் அந்த தக்காளி காயெல்லாம் வந்த பிறகும் அப்படியே ரொம்ப சாயுது. அதால் திருப்பி பெரிய பெரிய குச்சி வச்சு கௌசியப்பா கட்டினாரு. அப்பவும் பாருங்கள் இந்த மாதிரி கம்பி கூட ஆன்லைனில் புக் பண்ணி வாங்கினோம். அதுக்கும் மேலே பெருசாக செடி இருக்கிறதுனால ரொம்ப வளையுதுங்க பாருங்கள், எவ்வளோ ஹைட்டு வருது. கௌசியப்பா ஹைட்டுக்கே வந்துடும் போல். அது பெரிய குச்சி வச்சு தான் கட்டணுங்க. அதுக்காக வந்து தக்காளி காயெல்லாம் நான் அம்மாவுக்காக பறித்து கொடுத்து அனுப்ப போகிறேன்.
தண்ணி என்ன ஊத்துறது?
வாட்டர் கேனில் இருக்குது பாரு, ஒரே மேகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி.
இப்படி இருக்குது பாருங்க. சரி, வெயில் வந்துச்சுன்னா கொஞ்சம் காலையில் வெயிலில் கொஞ்ச நேரம் இருக்கலான்னு தான் வந்தேன். கடைசியில் பார்த்தா ஒரே மேகமாக இருக்குது. பெரிய குச்சி வச்சு கட்டுங்க. கத்திரிக்காய் செடியெலாம் கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்துட்டுருக்குது. பாருங்க, கத்திரிக்காய் செடியெலாம் கொஞ்சம் வளர்ந்துருச்சு. எல்லாத்துக்குமே உரம் போடணும். தண்ணி ஈரப்பதெல்லாம் இருக்குது. நேற்றுக்கு ஈவினிங் தான் வந்து ஊற்றியாச்சு. மணத்தக்காளி கீரை வந்து சூப்பராக வந்துருச்சு. என்னென்னா வந்து இலை மட்டும் கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்குது. உரம் கொஞ்சம் போட்டு பார்க்கலாம், கொஞ்சம் பெருசு பெருசாக வந்தால் நல்லாயிருக்கும். என்னென்னா வந்து ஒரே குச்சியாக ரெண்டு இடத்துல மட்டும் அப்படியே வந்துச்சு. என்ன பண்ணேன், ரெண்டுத்தையும் உடச்சி விட்டேன். அதால் நிறைய பக்க கிளை போட்டு பழம்லாம் கூட இருக்குது பாருங்கள். நிறைய பழம் வந்து நேற்றுக்கு ஈவினிங் பசங்க சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. பக்க கிளை போட்டு இப்போ தான் நல்லா அடர்ந்து வருது. இலை மட்டும் கொஞ்சம் பெருசாக வந்தால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் உரம் நம்ம வந்து ஆர்கானிக் உரம் தான் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணுவோம். அதால் வந்து பயம் இல்லை. அடியில் போட்டு விட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த பக்கெட் வந்து துளசி செடிக்காகவே விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ இருக்குது பாருங்கள். சரி, அதை எடுக்க மனசு இல்லையா, அதால் சரி அந்த பக்கெட் அது துளசி இருந்துட்டு போட்டோன்னு வச்சாச்சு. ஏன்னா மேலே வந்தோன்னு வச்சுங்களேன் கொசுவாக கடிக்கும். அந்த டைமில் வந்து யூஸ் ஆகும். அது இல்லாமல் என் மேலேயும் எப்பயுமே வந்து ஏதாவது ஒரு செடியில் நல்லா பெரிய துளசி இது பாருங்கள், அதெல்லாம் கூட இப்போ நல்ல வயசு ஆயிடுச்சு, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்போ இது புதுசாக வந்ததுனால அதை நம்ம எடுத்து விட்டுறலாம். எப்பயுமே வந்து ஒரு ரெண்டு மூணு பக்கெட்டில் துளசி எப்பயுமே வச்சுருப்பேன், ஃபுல்லாக எடுத்துட மாட்டேன். கனகாம்பரம் பூத்துருக்குது. இந்த குரோட்டன் செடி பாருங்கள், அழகாக வளர்ந்துருச்சு. லாஸ்ட் வீடியோவில் கார்டன் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ரொம்ப சின்ன சின்ன இது மட்டும்தான் இருந்தது இந்த செடி. ஏன்னா வந்து எல்லாத்தையுமே எடுத்து போட்டோம், கொஞ்சம் மட்டும் வச்சுருந்தோம். இப்போ பாருங்கள் எவ்வளோ அள்ளிருச்சு. இதில் மற்ற செடியெலாம் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் களை எடுக்கணும். கற்பூரவள்ளி எல்லாம் அட்டகாசமாக இருக்குது. குரோட்டன் செடி, கத்திரிக்காய் செடி, பச்சை மிளகாவும் கொஞ்சம் நல்லா வருது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் வேறு செடிலாம் இருக்குதா, இதெல்லாம் கொஞ்சம் வேலை இருக்குது. அதால் தான் சரி மேலே வந்துட்டோம், கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு போகலான்னு. ஃப்ரெண்ட்ஸ், லேசாக தூறல் இருக்குது, அந்த ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, கொசு மாதிரி தூறுது அப்படிம்ப பாருங்க, அந்த மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக அந்த மேகமாக இருந்துச்சு முன்னாடி சொல்லும்போது, இப்போ தூறல் இல்லை. இப்போ பாருங்கள் லேசாக ஒரு மாதிரி வருது.
ட்ரிஸ்லிங் ஆயிட்டு
ம் லைட்டாக கேமராவில் தெரியுதா இல்லையான்னு தெரியல.
ட்ரிசில்.
இப்படி பண்ணோம்னா கட்டிட்டீங்களா?
அது பெரிய குச்சி தான் எடுத்துகிட்டு வரணும், அது நிற்கல, அது லோடு பத்தலை.
சரி, ஓகே. கீழே போயிட்டு பெருசாக குச்சி எடுத்துகிட்டு வருவோம் அந்த தக்காளி செடிக்கு. இன்றைக்கி அம்மாவுக்கு எடுத்துகிட்டு போய் நீங்கள் தக்காளி முதல்ல கொடுத்துட்டு வரீங்க காலையிலே. செய்ய தெரிஞ்சால் நானே செஞ்சிருவேன், செஞ்சு தான் கொடுத்துருப்பேன் மோஸ்ட்லி. இந்த மாதிரி நீங்களே செஞ்சுக்கன்னு கொடுக்க மாட்டேன். எனக்கு நிஜமாவே வந்து அதை வச்சு எப்படி செய்கிறதுன்னு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். அதால் வந்து அம்மா கிட்ட கொடுத்துட்டுன்னு வச்சுக்கோங்க, அழகாக அம்மா சமைச்சிருவாங்க. பாருங்க, பழம்லாம் பழுத்துருக்குது. ஒரு சிலதெல்லாம் வந்து செங்காயாக இருக்குது. இங்கே பாருங்க, பழங்கள்லாம் எடுக்கணும். எப்பயுமே கௌசியப்பா மேலே வந்தாருன்னா இந்த புல் எடுக்கிறது தான். வீடியோ எடுக்கும்போது கூட பின்னாடி என்ன நடக்கும்னா வந்து அந்த புல் எடுத்துகிட்டே இருப்பார். நான் வந்து வாங்க ரெடி ஆயிடுச்சு, பாட்டு ஏதாவது ரெடி ஆயிடுச்சு, வசனம் ரெடி ஆயிடுச்சுன்னு சொன்னேன்னு வச்சுங்க, அப்போ வந்து டக்குன்னு கேமரா முன்னாடி நிற்பார். அது வரையும் புல் எடுத்துகிட்டே இருப்பார். அந்த மாதிரி கார்டனுக்கு வந்து அந்த புல் எடுக்கிறது தான் நிறைய பண்ணுவார். அப்போ இவ்வளோ களை, இவ்வளோ புல்லுங்கள்லாம் வளருது மற்ற செடியெல்லாம்.
இங்க பண்ணிட்டா
ஓகே, சூரியனை எதிர்நோக்கி உட்காந்துட்ருக்குறேன். ம், இன்னும் கொஞ்சம்
இங்க பண்ணி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுருங்க. அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.